வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. அந்த நிச்சயதார்த்தத்தில் யாரா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினச்சிருப்பீங்க நம்ம விஜய் வந்துடுவார், விஜய் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதாங்க இல்லைங்க, இல்லை அதுக்கு மாற்றமாக வேற ஆள் தாங்க எங்கள் மாப்பிள்ளையே வராரு. அது யாரா அந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அவர் ஒரு டாக்டரெல்லாம் மாப்பிள்ளையா ஆட்டோ வேறு லெவல்ரா, மல்லியோட வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சுடா. என்னதான் டாக்டராக இருந்தாலும், என்னதான் வக்கீலாக இருந்தாலும், என்னதான் டீச்சரே இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவங்க இல்லைன்னா அந்த இடத்துல எந்த ஒரு வேலையும் ஒருத்தே இல்லைங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தா வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் எல்லாமே நடக்கும் அப்படின்னு பார்த்தா மனசுக்கு பிடிச்சவங்கள தான் இப்போ ஏழையாக இருக்கலாம். ஆனால் பின்னாடி அவன் ஏதான ஒரு விஷயத்தை சாதிச்சு இவங்களுக்கு மேலேயும் வரலாம்ல. அதனால் மனசுக்கு பிடிச்சவங்க கூட இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட கருத்து. உங்கள் கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படி ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க அவங்க ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. நம்ம மல்லி வேண்டா வெறுப்பா ஒரு பக்கம் ரெடியாகிறாங்க. ஏன்னா தான் அண்ணன் தூக்கு கயிறை கையில் வச்சுன்னு நீ எதனா பண்ண நான் தூக்கு போட்டுவேன், ஏதோ போயிட்டு நான் ஜூஸ் குடிச்சிருவேன்ற மாதிரி தூக்கு போட்டுவேன் தூக்கு போட்டுவேன்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. போய் சாவடா போடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டா அவன் போய் சாவவே மாட்டான், கம்முன்னு திரும்ப வந்துடுவாங்க. ஆனால் நம்ம மல்லி தான் பிளாக் மெயிலுக்கெல்லாம் பயந்துன்னு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது, எந்த கொட்டையில் போய் தெளிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எல்லாத்தையும் நான் தாங்க வேண்டா, தாங்கி தாங்கி நான் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. அதில் தான் நம்ம நாயகியும் ஒரு பக்கம் அவ என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மாவே சீனிடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டா. என்னடா பிரச்சனை உங்களுக்கு டே, ஏன்டா என்னை வச்சு காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் குழப்பத்தில் உக்காந்து இருக்காங்க. மறுபக்கம் நம்ம வெண்பாவை பற்றி உங்களுக்கே நல்லாவே தெரியும். கதறி கதறி அழுந்துன்னு இருக்காங்க. ஐயோ அம்மா, நீங்கள் எங்கே போனீங்க, என்னை விட்டுட்டு உங்களால் இருக்க முடியுதா, நான் பாவம் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீர் வருதுங்க. என்னடா இது இப்படி அழுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வரதான் வரும். ஆச்சு புஷ்னு இதை ஒன்று சொல்லிடுறாரா கடுப்பாகுதுடா டே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்பீங்க, எனக்கே தெரியும். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் பதிவில் போட்டு விட, அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம தலை விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பாவுக்காக இனிமேல் நான் என்ன வேணாலும் பண்ண துணிஞ்சிட்டேன், மல்லி தானே, மல்லி இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்குது. இது இப்போ பார்த்தியா இவன் ரொம்பவே ஆட்டிடியூட் காட்டுறான் அந்த ரஞ்சிதம், இப்போவே என் புள்ளி ரொம்பவே கொடுமைப்படுத்துறா, இவன் வேணாம் எனக்கு என் மல்லி தான் வேணும், அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைக்கு நல்ல அம்மா வேணும், அது மல்லிக்கு தான் கரெக்டாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. மல்லி மேலே இருக்கிற காதலும் அவருக்கு வெளிப்படுதுங்க. இதுக்கு மேலெல்லாம் வாய்ப்பே இல்லை, யாராலையும் வந்து இங்கே ஆட்ட முடியாதுங்க, எல்லாமே இவங்க தான் இவங்க தான் கெத்து அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சீன் போயின்னு இருக்குது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாம் நல்லபடியாக நடந்தால் நல்லது தானே. வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிட்டா வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமாக போக ஆரம்பிச்சிருங்க. அது போல தான் இங்கேயும் இப்போ நடந்துன்னு இருக்குது. பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது, எப்படியெல்லாம் சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணத்தில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விருப்பப்படுறேன். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க, விருப்பம் இல்லாதவங்களும் காதை பொத்திக்கிட்டு கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.